அதே போல் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சூரத்து ரூமிலே சொல்லும்போது யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தித் துன்யா வஹும் அனில் ஆஹிரத்தி காஃபிலூன். இந்த மக்கள் உலக விஷயங்களை நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். உலக விஷயத்தின் வெளிப்படையான அம்சங்களை எல்லாம் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். ஆனால் மறுமையுடைய விஷயத்தில் அவர்கள் அலட்சியமாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இதெல்லாம் அல் குர்ஆன் இறங்குகிற காலத்தில் இருந்த நிகழ்வுகளை அல்லாஹ் சொல்வது. இப்போ இன்று நாம் பார்த்தாலும் இந்த வசனம் இன்று இறங்கியது போல நம்முடைய நிலைமைகளை சித்தரிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அன்று அல்லாஹு தஆலா சுட்டி காட்டியது பெரும்பாலும் முஸ்லிம் அல்லாதவர்களை. மறுமை நாள் நெருங்கிவிட்டது, மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னது முஸ்லிம் அல்லாதவர்களை. அதே போல அவர்கள் உலக விஷயங்களை நன்றாக அறிந்திருக்கிறார்கள், ஆனால் மறுமையுடைய விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று அன்று சொன்னதும் முஸ்லிம் அல்லாதவர்களை. அதே போல சூரத்து அல் ஆராஃப் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் போது வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களிலும் மனிதர்களிலும் அதிகமானவர்களை நாம் நரகத்திற்கென்றே படைத்திருக்கிறோம். காரணம் என்ன? அப்ப மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்கள் நரகம்தான் போவார்கள். அப்படி அவர்கள் அதிகமாக நரகம் போவதற்குரிய காரணம் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இதயங்கள் இருக்கின்றன, அந்த இதயங்களை கொண்டு அவர்கள் விளங்க மாட்டார்கள், உணர்வு பெற மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கின்றன, பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன, கேட்க மாட்டார்கள். உலாஇக கல் அன்ஆம், இதயமிருந்தும் அதை கொண்டு விளங்காமல் சிந்திக்காமல் இருக்கிறவர்கள், கண்ணிருந்தும் பார்க்காமல் இருக்கிறவர்கள், காதிருந்தும் கேட்காமல் இருக்கிறவர்கள் அன்ஆம் போன்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உலாஇக கல் அன்ஆம். அன்ஆம் என்றால் கால்நடைகள் என்பது அர்த்தமாகும். கால்நடைகள் என்று சொல்லும்போது ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவை. அப்ப இப்படி இதயமிருந்தும் சிந்திக்காமல், கண்ணிருந்தும் பார்க்காமல், காதிருந்தும் கேட்காமல் இருக்கிறவர்கள் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவர்கள் என்று சொல்லிவிட்டு திரும்ப சொல்கிறான், பல்ஹும் அதல், இல்லை அதை விடவும் அவர்கள் மோசமானவர்கள், வழிகட்டவர்கள். உலாஇக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தான் அலட்சியமானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா. இதுவும் யாரை சொல்கிறது? முஸ்லிம் அல்லாதவர்களை தான் சொல்கிறது.
ஆனால் இந்த வசனங்கள் இது போன்று நிறைய வசனங்கள் வருகின்றன. இவைகளை எல்லாம் இன்று நம்முடைய சமுதாயத்தில் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது நம்முடைய சமுதாயத்துக்கு பொருந்துகிறது. சுப்ஹானல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பொருந்துகிறது. நம்முடைய சமுதாயத்தை மிகப்பெரிய ஒரு அலட்சியம் ஆக்கிரமித்திருக்கிறது. உண்மையிலே அல்லாஹ் நம்மை பார்த்து என்ன கேட்கிறான்? பொதுவாக மனிதர்களை பார்த்து கேட்கிறான். அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, சூரத்துல் முஃமினூனில் அல்லாஹ் கேட்கிறான், உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் இந்த உலகத்தில் நாம் தற்செயலாக வந்தவர்கள் அல்ல, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்கள். படைத்தவன் கேட்கிறான், உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை. வமா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா லாஇபீன். வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் விளையாட்டாக நாம் படைக்கவில்லை. அதே போல பாத்திலா என்று இன்னும் ஒரு இடத்திலே சொல்கிறான், வீணாக படைக்கவில்லை என்கிறான். அப்ப வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தையும் ஒரு அர்த்தத்தோடு அல்லாஹ் படைத்திருக்கு. ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம். ஒரு எறும்பு வீணாக படைக்கப்படவில்லை, ஒரு துரும்பு வீணாக படைக்கப்படவில்லை, ஒரு அணு வீணாக படைக்கப்படவில்லை, காடுகள் வீணாக படைக்கப்படவில்லை, கடல்கள் வீணாக படைக்கப்படவில்லை, மலைகள் வீணாக படைக்கப்பட, இந்த உலகத்தில் எதுவுமே வீணாக படைக்கப்படவில்லை. இது நம்ப வேண்டும் நம்ம. இந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, படைத்தவன் சொல்கிறான், இந்த உலகத்தில் எதையுமே, இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே நாம் வீணாக படைக்கவில்லை, எல்லாமே ஒரு அர்த்தத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறது. நம்மிடத்தில் சொல்லுகிறான், மனிதனை பார்த்து சொல்லுகிறான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கென்று அவனே படைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப பூமியில் உள்ள அனைத்தும் படைக்கப்பட்டிருப்பது யாருக்காக? மனிதனுக்காக, நமக்காக. இப்ப நம்மை பார்த்து என்ன கேட்கிறான்? அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இப்ப அல்லாஹு தஆலா நம்மை வீணாக படைக்கவே இல்லை, ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மூமின்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபிர்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லது மறுக்கிறவர்கள், விஷயம் தெரிந்து மறுக்கிறவர்கள் காபிர்கள். அப்ப காபிர்களை பார்த்து அல்லாஹு தஆலா இவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள், இவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஆனால் இன்று நம்முடைய சமுதாயத்தை பார்த்தால் இந்த அலட்சியத்தில் மிக பெரும்பாலான மக்கள் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவது ஈமானுடைய விஷயத்தில் மிகப்பெரிய அலட்சியம் இருக்கிறது.
அர்கானுல் ஈமான் தெரியாத நிலையில் நம்முடைய சமுதாயத்தில் மிக பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்கள். சில கிராமப்புறங்களுக்கு நம்முடைய சகோதர சகோதரிகள் தாவாவுக்கு செல்வார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிலே சில சகோதர சகோதரிகள் இப்படி நல்ல பின்தங்கிய கிராமங்களுக்கு போய் வந்து நம்மிடம் சொன்ன செய்தி, அந்த மக்களுக்கு எதுவுமே தெரியாது, கலிமாண்டா கூட தெரியாது. ஈமானை பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆனால் யார் அவர்கள்? முஸ்லிம்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பது என்னென்றால், இஸ்லாம் என்று சொன்னால் தகடு தாயத்து, துஆ, ஃபாத்திஹா, வேற ஒன்றும் கிடையாது. வீட்டில் குழந்தை பிறந்தால் ஒரு ஃபாத்திஹா, அதுக்கு ஒரு ஹஜரத் இருப்பார். அதே போல வீட்டில் ஒருவர் வயதுக்கு வந்தால் அதுக்கு ஒரு ஃபாத்திஹா, அதுக்கு ஒரு ஆள் நிற்கும். கல்யாணம் என்று அதுக்கு ஒரு ஃபாத்திஹா, மௌத்துண்டு அதுக்கு ஒரு ஃபாத்திஹா. இந்த ஃபாத்திஹாக்களும் துஆக்களும் தகடு தாயத்துக்களும் இசுமாசுமாக்களும் தான் இஸ்லாம் என்று நினைத்து அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த போய் வந்த சகோதர சகோதரிகள் சொன்னார்கள், ஒரு ஊருக்கு போயிருக்கிறார்கள், நிறைய பெண்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது. அதிகமான மக்களுக்கு, அந்த இடத்துல கூடின அதிகமான பெண்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது. நமக்கு அது கற்பனை பண்றதுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது, பொய்யா இருக்கும் போல இருக்குது. ஆனா அவர்கள் உண்மையாக என்று உறுதியாக சொன்னார்கள், நம்பகமானவர்கள். அப்ப நம்முடைய மக்கள் ஏன் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற விஷயத்தில் மிகப்பெரிய அலட்சியத்தோடு இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஈமான், அகீதா என்று நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு தெளிவில்லை. சில கிராமங்களுக்கு நீங்க போனா அங்க ஒரு தர்கா இருக்கும், அந்த தர்காவுக்கு போய் வந்தால் சொர்க்கம் செல்லலாம். இப்படியான ஒரு மனநிலையோடு அவர்கள் இருக்கிறார்கள். வருடா வருடம் கந்தூரி நடக்கும். இப்போ அண்மையில் அந்த சோசியல் மீடியாக்களில் நீங்களும் பார்த்திருப்பீர்கள், ஒரு ஊரில் ஒரு தர்கா தமிழ்நாட்டில், அந்த தர்காவை உயிர்ப்பித்து அதற்கு வருடா வருடம் கந்தூரி கொடுப்பது யார் என்று பார்த்தால் நான் முஸ்லிம்ஸ். அவர்கள் போய் பெரிய கோலாகலமாக நடத்தி அவர்கள் பக்கத்து ஊரில் உள்ள ஒரு மௌலவியை அல்லது ஒரு ஹஸ்ரத்தை கூட்டி வந்து பெரிய துவா ஃபாத்திஹா ஓதி அந்த நிகழ்வை பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக ஆரம்பித்து வைக்கிறார்கள். அதுக்கு பிறகு நிறைய இந்துக்கள் வருகிறார்கள், நிறைய அந்த ஏரியாவில் உள்ள முஸ்லீம்கள் வருகிறார்கள், வந்து அதிலே அவர்களுடைய வணக்கங்களை செலுத்திவிட்டு போகிறார்கள், துவா கேட்கிறார்கள், நேர்ச்சி செய்கிறார்கள், காணிக்கைகள் போடுகிறார்கள்.
ரைட். இவர்களுக்கு ஈமான் என்றால் என்ன என்று தெரியாது. இது நம்ம சொல்லக்கூடிய சில முக்கியமான காட்சிகள். அதே நேரத்தில் சிட்டியில் வாழக்கூடியவங்க பார்க்கறதுக்கு ஹைஃபையாக இருப்பார், வெல் எஜுகேட்டட், நல்ல ஜாப்ல இருப்பார், நல்ல வசதியோடு இருப்பார். ஆனால் அர்கானுல் ஈமான் என்றால் என்ன என்று கேட்டால் தெரியாது. அந்த அர்கானுல் ஈமானை பற்றி அறிவது என்பது அவர்களுக்கு ஒரு தேவையான விஷயம் இல்லை. இது போய் நம்ம உட்கார்ந்து இந்த அர்கானுல் ஈமானை படித்து என்ன பண்ணுவது, இதுல என்ன பெனிஃபிட்? அர்கானுல் ஈமானை படித்தா காசு கிடைக்குமா? அர்கானுல் ஈமானை படித்தா ஒரு சர்டிபிகேட் கிடைக்குமா? அர்கானுல் ஈமானை கிடைச்சா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா? அர்கானுல் ஈமானை கிடைச்சா ஒரு வெஹிக்கிள் கிடைக்குமா? அர்கானுல் ஈமானை கிடைச்சா ஏதாவது ஒரு நிவாரணம்? ஒன்றும் கிடைக்காது. அதனால நான் எதுக்கு அர்கானுல் ஈமானை படிக்க வேண்டும், எனக்கு ஏன் அது தேவை? இந்த மனநிலை நீங்க தேவை. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அல்லாஹுக்கு நிறைய சுக்குர் செய்ய வேண்டும். பொருளாதாரத்தை தேடி வெளிநாட்டுக்கு வந்த நம்முடைய ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சகோதரர்கள், அவர் ஜுபையில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது தமாமில் உள்ளவர்களாக இருக்கலாம், ரியாத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது தாயிஃபில் உள்ளவர்களாக இருக்கலாம், ஜித்தாவில் உள்ளவர்களாக, இப்படி ஒரு சின்ன குரூப். இவர்கள் சீரியஸாக படிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சருகல் நம்முடைய அகீதாவில் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் ஷிர்க் கலந்து விடக்கூடாது, குஃப்ர் கலந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சகோதரர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளட்டும். ஆனால் பெரும்பாலான மக்களை நம்ம பார்த்தால், நம்ம பேசுறது நான் முஸ்லிம்ஸா இல்லை, நம்ம பேசுறது முஸ்லிம்களை. பெரும்பாலான மக்களை நம்ம பார்த்தால் அவர்களுக்கு இதெல்லாம் ஜோக். எது இந்த சென்டருக்கு போறது, அல்லது அங்க ஒரு இஜ்திமான்னு சொல்லி ஒரு மாநாடுன்னு சொல்லி எல்லாரும் ஒன்று சேர்றது, அல்லது ஒரு புக்கை வைத்துக் கொண்டு படித்துக்கொண்டு எக்ஸாம் செய்கிறோம் என்று சொல்றது, அல்லது யூடியூப்ல அல்லது ஜூமில் ஒரு கிளாஸ்ல அட்டன் பண்ணி நாம் ஒரு இஸ்லாமிய ஒரு கற்கை நெறியை தொடர்வது என்பதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ஜோக்காக இருக்கும், கிண்டலாக இருக்கும். எந்த மக்கள் இப்படி ஒரு இடியட்டாக ஃபூலிஷாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிற நிலையில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த வகையில் உண்மையிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, மன் யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகிறானோ, ஹைரன் என்ன? நன்மை, நலவு, சிறப்பு, பாக்கியம். யாருக்கு அல்லாஹு தஆலா இப்படியான நன்மைகளையும் பாக்கியங்களையும் நாடுகிறானோ, யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் தெளிவை கொடுக்கிறான். அப்ப யாருக்கு நான் மார்க்கத்தை அறிய வேண்டும், தெளிவை பெற வேண்டும் என்ற உணர்வு இயல்பாக வருகிறதோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தௌஃபீக்.
இல்லை நீங்களும் இந்த டைமில் உட்கார்ந்து, இப்போ சோசியல் மீடியா காலம் இது, ஒரு மேக்சிமம் நம்மை ஆக்கிரமித்திரு, எல்லாருமே அடிக்ட். அதாவது சோசியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிறவங்களுக்குரிய சில அடையாளங்களை சொல்கிறாங்க. அது அவ்வளோ அடையாளம் நம்ம எல்லார்ட்டையும் வந்துதான் இருக்கு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மணி நேரம் அல்லாஹுடைய மஸ்ஜிதில் உட்கார்ந்து அந்த சோசியல் மீடியா ஆஃப் பண்ணி வச்சுட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை கேட்கறதுக்கு டைம் ஒதுக்கிறோம் என்றால் இந்த காலத்தில் உண்மையிலே பெரிய பாக்கியம். அல்லாஹ் நமக்கு நன்மை நாடியதனுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளம் தான் இது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நம்ம சொல்வது போல, தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருவது போல, பெரும்பாலான மக்கள் மிகப்பெரிய அலட்சியத்தோடு இருக்கிறார்கள். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அர்கானுல் ஈமான் தெரியாது, எத்தனை என்று கேட்டால் ஜென்ரலாக இப்போ ஈமானை சொல்லுவாங்க, ஈமான் முஜ்மல் முஃபஸ்ஸல் என்று உலமாக்கள் அதை தெளிவுபடுத்துறதுக்காக. ஈமான் முஜ்மல் என்றால் என்ன? பிரீஃபாக ஈமானை தெரிஞ்சு கொள்றது ஈமான் முஜ்மல். ஈமான் முஃபஸ்ஸல் என்று சொன்னால் இன் டீடைல்ஸ், விரிவாக ஈமானை பற்றி அறிவது என்பது முஃபஸ்ஸல். ஒரு மூமின் என்ற வகையில் குறைந்த அளவு முஜ்மலாக தெரிய வேண்டுமா இல்லையா? ஈமான் என்றால் என்ன, அதனுடைய அடிப்படைகள் என்ன, இதை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது தெரியாமல் தான் நிறைய பேர், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய, உங்களோட கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய, உங்களோட ரூமில் தங்கக்கூடிய, நீங்கள் ஊரில் போனால் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணக்கூடிய நண்பர்களை சந்தித்து அவர்களிடம் கேளுங்கள், ஈமான் என்றால் உங்களுக்கு தெரியுமா என்று. நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப அகீதாவை ஈமானை கற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய அலட்சியம். ஈமான் தான் அடிப்படை. என்ன ஈமானில் உள்ள மிக பிரதானமான அம்சம்தான் தௌஹீத். தௌஹீத் என்றால் பேசிக்கலி அதனுடைய அர்த்தமாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்குரிய சுருக்கமான விளக்கமாவது தெரிய வேண்டும். தெரிந்து கொள்ள முயற்சி செய்யாததுனால தான் இன்று சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி ஷிர்க்குகளும் பித்அத்துகளும் மிகப்பெரிய அளவில் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. இப்போ சிலர் சொல்லுவாங்க, கடந்த காலங்களை விட இப்போ இந்த வருடமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தர்காக்கள், இதெல்லாம் நடந்த கந்தூரிகள், விழாக்கள் எல்லாம் மிக கோலாகலமாக நடந்ததை நம்ம பார்த்தோம். அப்படி நடக்கும்போது என்ன சொல்றாங்க என்றால், இவர்களுடைய அணுகுமுறையினால் தான் இப்படி இவர்கள் ஆக்ரோஷமாக செய்கிறார்கள் என்று. யார் எப்படி அணுகினாலும் உனக்கு ஒரு கடமை இருக்கா இல்லையா? இப்போ ஒருவன் திட்டுறான் அசிங்கமா, நீ தர்காவுக்கு போறதை வச்சு. நம்ம சொல்றோம் அப்படி திட்டாதீங்க. நம்ம சகோதரர்களுக்கு, கொள்கையை விளங்கியவர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் என்றால், சரியான கொள்கையை விளங்கியவர்கள் அப்படி திட்டவும் மாட்டார்கள், திட்டக்கூடாது என்று சொல்கிறோம்.
ரைட். உண்மையாக நீங்கள் பார்த்தால் கண்ணியமான தாய்கள் யாரும் அப்படி தர்காக்களுக்கு போகிறவர்களை, ஷிர்கு செய்கிறவர்களை, பிதஅத் செய்கிறவர்களை திட்டுவது கிடையாது. கண்ணியமாக தான் பேசுவார்கள். என்றால் அவர்களுக்கு தெரியும், அறியாமையின் வெளிப்பாட்டினால் தான் இந்த மக்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியும். எனவே அந்த மக்களை அந்த அறியாமையிலிருந்து விடுவித்தால் அவர்கள் அந்த ஷிர்கிலிருந்து விடுதலையாகுவார்கள், அந்த பிதத்திலிருந்து விடுதலையாகுவார்கள் என்பது தெரியும். ரைட். இதையும் தாண்டி சிலர் உங்களை திட்டுகிறார்கள், உங்களை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அதற்காக வேண்டி நீங்கள் கூடுதலாக ஷிர்கில் போய் விழ வேண்டுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த ஒரு ஒரு அகீதாவை அறிவதில் காட்டக்கூடிய இந்த கேலஸ், அலட்சிய போக்கு, அதுதான் உங்களை இன்னும் ஷிர்கிலும் பிதஅத்திலும் வைத்திருக்கிறது. அகீதாவை படியுங்கள், ஷிர்க் என்றால் என்ன என்று படியுங்கள், தௌஹீத் என்றால் என்ன என்று படியுங்கள், சுன்னா என்றால் என்ன என்று கற்றுக்கொள்ளுங்கள், பிதஅத் என்றால் என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். ஏன் அலட்சியம் காட்டுகிறீர்கள்? ஏன் நீங்கள் குர்ஆனை படிப்பதற்கு பயப்படுகிறீர்கள்? தஃப்சீரை வாசிப்பதற்கு ஏன் தயங்குகிறீர்கள்? ஹதீஸ்களை படிப்பதற்கு ஏன் உங்களுக்கு பயம் வருகிறது? குர்ஆனும் ஹதீஸும் தான் நம்முடைய வழிகாட்டி என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். குர்ஆன் என்பது கால் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ் பேசியவைதான் குர்ஆன். சுன்னா என்பது கால ரசூலுல்லாஹ் அல்லது கான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் செய்தது, அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரித்தது. இவற்றை ஏன் படிக்காமல் இருக்கிறீர்கள்? அல்லாஹ் சொல்லுகிறான், யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தித் துன்யா, உலக விஷயங்களில் அவர்கள் நிறைய அறிகிறார்கள். வஹும் அனில் ஆகிரத்தி காஃபிலூன், மறுமையுடைய விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறார்கள். படிப்பில் மேக்சிமம் போய்விட்டோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லி இன்று எல்லாமே செய்வதற்கு நம்முடைய அறிவை பயன்படுத்துகிறோம். ஆனால் மறுமையை பற்றிய அறிவு என்ன என்று கேட்டால் தெரியாது. தர்ஜமத்துல் குர்ஆனை வாழ்க்கையில் எத்தனை தடவை படித்து முடித்திருக்கிறீர்கள்? எத்தனை ஒரு கோடி பேஜ் இருக்குமா? ஒரு 1 மில்லியன் பேஜஸ். எத்தனை பக்கங்கள் தர்ஜமத்துல் குர்ஆன்? 6600 சில்லற வசனங்கள். இந்த வசனங்களுக்குரிய டிரான்ஸ்லேஷன் எடுத்து பார்த்தால் ஒரு 500-600 பேஜ் தான் மேக்சிமம் இருக்க போகிறது. அதுவும் அரபிக் டெக்ஸ்டோடு சேர்த்து. இவ்வளவு நாளில் எனக்கு அல்லாஹ் எவ்வளவோ தந்திருக்கிறான்.
எனக்கு 30 வயதாகிறது, 40 ஆகிறது, 50 ஆகிறது, 60 ஆகிறது, 60 தாண்டி விட்டேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் தர்ஜமத்துல் குர்ஆனை எத்தனை தடவை படித்திருக்கிறோம் என்று ஒரு தடவை சிந்தித்து பார்க்க வேண்டும்.